19ல அண்ணாமலை இங்க நேரடி அரசியல்ல இல்லை,
2020 தான் அவரு பாஜகவிலே சேர்றாரு.
நேரடி அரசியல்ல இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளேயே வரலைங்கிறது ஒண்ணு.
அப்படி இருக்கும்போது மேடையில சொல்லுவாரா இதை மறுக்கட்டும் எடப்பாடின்னு சவால் விடுறாரு.
நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன். அது 100% போய் அண்ணாமலை மீண்டும் போய் சொல்றாரு. ஏன்னா எடப்பாடி விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. இவ்வளவே செஞ்ச பிஜேபியை முறைச்சுக்கிற இடத்துல எடப்பாடி இருப்பாரா? அவ்வளவு ஆளுமை மிக்கவராலாம் அன்னைக்கு எடப்பாடி மாறல. இன்னைக்கே பல சந்தேகம் இருக்கு.
இல்ல, ரொம்ப எல்லை மீறி பேசுறாரு அண்ணாமலைன்னு சொல்றீங்கல்ல.
இது பொருந்தும் இல்ல? அது ஆமா சார், இதை வச்சு கூட்டணியை முடிவு பண்ணாதீங்க. எடப்பாடியை
2026ல 4வது இடம் கூட கிடைக்காதுங்கிறாரு.
அது அவருடைய ஆசையா இருக்கலாம். இந்த லட்சணத்துல கட்சி போனா அந்த கதி தான் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
பார்க்கலாமா?
அப்படி எல்லாம் பொறுத்து ரொம்ப எல்லாம் கஷ்டப்படாதீங்க. இதை தூக்கி அங்கே வைக்கிறதா, இது ஃபிட் ஆக மாட்டேது, என்னத்துக்கு தலையை போட்டு பிச்சுக்கிறீங்க?
ஏதோ ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்ற அறிகுறிகள்.
அப்படி நடந்த பிறகு பேசுவோம். நகைச்சுவை ஏன் சார் பல்லு உளுந்து தலை நரைச்சு உயிர் போற நிலையில நடிக்கிறானுங்க, அதையெல்லாம் மறந்துட்டு பேசுறானுங்கன்னு ஒருமையில பேசுற ஒரு பேச்சு நகைச்சுவையா? யாரை ஏமாத்துறீங்க? ஸ்டாலின் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டார். அவர் பேசுற போது நான் எதுவும் ஆயிடாது, நான் உஷாரா இருப்பேங்கிறாரு.
உஷாரா இருப்பேன்னு சொல்லுவார்.
உஷாரா இருங்கன்னு அவர் எங்க சொன்னாரு? ரஜினி அந்த வார்த்தையை பயன்படுத்தல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏற்கனவே ஒரு மோதல் போக்கு இருந்துட்டு தான் இருக்கு. குறிப்பாக திரு அண்ணாமலைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்குமான மோதலாக தான் அது இருக்கு. சமீபமாக எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலை உழைக்காமல் உயர்ந்தவர், அவருக்கு வாயும் நாக்கும் தான் முதலீடு அப்படின்லாம் விமர்சனம் வச்சிருந்தாரு. அதுக்கு பதில் அளிக்கும் விதமாக அண்ணாமலை ரொம்ப காட்டமாகவே பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் தற்குறி எடப்பாடி அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது ஏதோ பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற போர் மாதிரிலாம் நான் பார்க்கல. அண்ணாமலை என்கிற தனிநபருக்கும் எடப்பாடி என்கிற தனிநபருக்கும் இடையிலான ஒரு வார்த்தை போர் அல்லது அவர்கள் இடையிலான ஒரு மறைமுக யுத்தம்னு சொல்லலாம். நிஜமான காரணம் என்ன அந்த ரெண்டு பேருக்கு தான் தெரியும். நான் பார்க்குற பார்வை என்னன்னா, இந்த கூட்டணி இருந்த போதே கூட அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் அவ்வளோ சுமூக உறவு இருந்தது கிடையாது. நான் இருக்கிற உயரம் என்ன, நீ எல்லாம் ஒரு ஆளான்ற அந்த தனி மனித ஈகோ ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அதுல உண்மை இருக்கு. அவர் அப்பதான் அரசியலுக்கு வர்றார், இவர் முதலமைச்சர் பதவியிலே இருக்கிறார் அப்படின்றது இவருடைய எண்ணமா இருக்கலாம். நீங்க முதலமைச்சராக இருந்திருக்கலாம், நீங்கள் பதவியில் இருந்த ஒவ்வொரு நாளும் பிஜேபியினுடைய உதவியோடு தான் நாட்களை நகர்த்தினீங்கிற அந்த ஒரு இருமாப்பு அண்ணாமலைக்கும் இருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரே மண்டலத்தை சேர்ந்தவங்க, அது ஒரு காரணமா இருக்கலாம். நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிறது. இந்த அடிப்படையில உள்ளூர ஊறி போயிருக்கிற இந்த பின்னணி தான் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி இப்படி ஒரு அருவருக்கத்தக்க வகையில வந்திருக்குன்னு நான் பாக்குறேன். அதில் அருவருக்கத்தக்கங்கிறது எடப்பாடியிடமிருந்து அப்படிப்பட்ட வார்த்தையில கொஞ்சம் கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாமே தவிர, வரம்பு மீறிய வார்த்தைகள் ஒரு தலைவரை பார்த்து இன்னொரு தலைவர் ரெகுலர் அவ்வளவா பயன்படுத்தாத வார்த்தைகளை அண்ணாமலை பயன்படுத்திருக்காருன்னு சொல்லி சாதி வெறியர்னு சொன்னார் 2 நாள் முன்னாடி. தற்கொலைங்கிற வார்த்தையை சொல்றார்.
இல்ல அகம்பாவம், ஆணவம், ஆணவத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறாரு.
காலில் விழுந்து இல்லதான். அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அது அவங்க தான் ஒருவேளை நாட்கள் செல்ல செல்ல
இல்ல இன்னொரு இதுதான் காரணம்னு அவரும் கொஞ்சம் அந்த பொதுக்கூட்டத்துல பேசுறாரு.
என்ன காரணம்?
2019 வாரணாசி தொகுதியில பிரதமர் மோடி போட்டியிட போறாரு, அதற்காக வந்து முதலமைச்சர்லாம் அவரை வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லும்போது தொலைபேசியில எடப்பாடி பழனிசாமி அழைக்கிறாங்க. அப்போ வந்து தோக்க போற ஒருத்தருக்கு நான் எதுக்கு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு.
தொலைபேசியில பேசுனது தமிழ் தெரிந்தவரா இல்லை அங்கிருந்து ஆங்கிலத்தில் பேசினார்களா? ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்ல பேசியிருந்தா எடப்பாடி இப்படி ஒரு வார்த்தையை தமிழ்ல சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. நம்பர் 1. 19ல அண்ணாமலை இங்க நேரடி அரசியல்ல இல்லை,
2020 தான் அவரு பாஜகவிலே சேர்றாரு.
நேரடி அரசியல்ல இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளேயே வரலைங்கிறது ஒண்ணு, அரசியலுக்கு வரல. ரெண்டாவது, அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இவர் சொல்ற 19ல முழுக்க முழுக்க பிஜேபியின் தயவுல ஆட்சி நடத்திட்டு இருக்கிறார். அடிமையாக இருக்கிறார்கள்னு ஸ்டாலின் போன்றவர்கள் விமர்சிக்கிற அளவுக்கு பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்கிற இடத்துல எடப்பாடி இருந்தார். அப்படிப்பட்ட எடப்பாடி, அதனால நான் திருப்பி கேட்கிறேன், இது கொச்சைப்படுத்துறது இல்லை, பிராக்டிக்கலா நான் பேசுறேன். தமிழ்ல போன் யாராவது பண்ணி இவர் தமிழ்ல அந்த வார்த்தையை சொன்னார்னா அதுல 100% உண்மை இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட பிரதமர் மோடிய நான் சொல்லி முடிச்சிடறேன்
இல்ல அப்படி இருக்கும்போது மேடையில சொல்லுவாரா? இதை மறுக்கட்டும் எடப்பாடின்னு சவால் விடுறாரு.
சார், நான் சொல்லி முடிச்சிடறேன். தமிழ்ல பேசி இருக்காருன்னு அண்ணாமலை சொன்னால் அது 100% பொய். அண்ணாமலை மீண்டும் பொய் சொல்கிறார். ஏன்னா எடப்பாடி விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. இந்த விஷயம் ஒரு அடிப்படையற்றது. ஒரு அரசியல் அறிவற்றவங்க கூட இந்த வார்த்தையை நம்ப மாட்டான். சரிதானா? மோடியை முறைச்சுக்கிட்டு எங்க யாரை வச்சு ஆட்சி நடத்துவார்? இல்ல மறைமுகமா காங்கிரஸோட போறதுக்கு இப்பயாவது காங்கிரஸ் வந்தா ஏத்துக்கோங்கிற மனநிலையில இருந்தாங்க. 19ல அதுவும் கிடையாது. இன்னொரு முறை பிரதமர் மோடி தான் வருவார்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நேரத்துல அவர்கள் தயவுல தான் நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிற சூழல்ல தோக்க போற மோடிக்கு நான் எதுக்கு வாழ் சொல்லணும்னு சொல்லியிருப்பாரா? வாய்ப்பே கிடையாது. சரிதான்? இல்ல அவங்க ஆங்கிலத்துல யாராவது பேசி ஹிந்தியில பேசி எடப்பாடி என்ன சொல்லியிருந்தாலும் இவர் சொன்ன வேற வார்த்தையில இப்படி யாரோ திரிச்சு சொல்லியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேனே தவிர அந்த நேரத்தில் எடப்பாடி அப்படி பேசியிருக்கிறதுக்கு அரசியல் ரீதியாக வாய்ப்பு இல்லை, இல்லை, இல்லை. அண்ணாமலை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு.
இல்ல அதுதான் காரணம். என் தலைவர் அவர் வந்து தவறா பேசியிருக்காரு, அவர் எப்படி நான் ஏத்துக்க முடியும்னு கேக்குறாரு.
அது உண்மைன்னு எப்படி நம்புவீங்க? அப்ப எடப்பாடி சொல்லட்டும், மறுக்கட்டும், அவர் சொன்ன மாதிரி மறுக்கட்டும். நான் ஒரு பத்திரிகையாளராக சொல்றேன், அப்படி சொல்லி இருக்க வாய்ப்பே இல்லை. சரி, அடிப்படை அரசியல் புரிஞ்சவங்க யாருமே இந்த முடிவுக்கு தான் வருவாங்க. அப்ப லாங்குவேஜ் ப்ராப்ளமா இருந்திருக்கும். நடுவில் இருக்கிற எவனோ ஒருத்தன்
சொன்னது சரியா தவறாங்கிறதெல்லாம் தாண்டி இப்படி சொல்லியிருக்காரா முதல்ல?
சொன்னாராங்கிறதானே சார், சொன்னாராங்கிறதுலே கேள்வி வருது, சரியா தப்பாங்கிறது அப்புறம் சார். சொல்லி இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறேன். நீங்க கொஞ்சம் ஒரு பத்திரிகையாளரை யோசிச்சு பாருங்க. யாராவது தான் இருக்கிற நாற்காலி, அதுவும் எப்படிப்பட்ட நீங்க சொன்னதெல்லாம் செய்யற மோடி, தினகரனை பிடிச்சி உள்ள போடுங்கன்னா போடுறாரு, வரக்கூடாத தீர்ப்பு வர வச்சு சசிகலா உள்ள போடுங்கன்னா போடுறாங்க பிஜேபி. இவ்வளவே செஞ்ச பிஜேபியை முறைச்சுக்கிற இடத்துல எடப்பாடி இருப்பாரா? அவ்வளவு ஆளுமை மிக்கவராலாம் அன்னைக்கு எடப்பாடி மாறல. இன்னைக்கே பல சந்தேகம் இருக்கு. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் கூட ஆகல.
இப்ப
பிரதமர் மோடி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வந்திருக்குமா?
அதிமுக பத்தி பேசும்போது கூவத்தூர்ல என்ன நடந்தது?
அது ஊரறிஞ்ச ரகசியம் சார். சரி, அப்படியெல்லாம் வந்து தவழ்ந்து காலை பிடிச்ச எடப்பாடி தான் நீங்க பிரதமருக்கு பக்கத்துல உட்கார வச்சீங்க ஒரு 8 மாசம் முன்னாடி.
ஆமா.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரதமர் வேட்பாளராக மோடியை முன்னிறுத்த போறோம்னு சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் கூட்டம், தேர்தலுக்காக நடக்கிற முதல் கூட்டத்துல பிரதமருக்கு பக்கத்தில் இவர் அமர வைத்தோம், நாங்க பெருமைப்படுத்தணும்னு அவங்களும் சொன்னாங்க.
என்டிஏ கூட்டணியில
இது எடப்பாடி கிடைச்ச பெருமைன்னு அதிமுக ஐடி விங்கெல்லாம் கொண்டாடினாங்க. அப்படிப்பட்ட எடப்பாடி எதுக்கு பக்கத்துல உட்கார வச்சீங்க? காலில் தவழ்ந்தவரை, காலில் தவழ்ந்து பதவி வாங்கினாலும் ஊருக்கே தெரியுமே. அப்போ உங்களுக்கு வசதின்னா அதை மறைச்சுக்குவீங்க, உங்களோட சண்டை போட்டா எடப்பாடி தூத்துவீங்களா? சரி, எடப்பாடி விமர்சிக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்கு சார். நீங்க விலகி வந்துட்டேங்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது. ஆனா அரசியல்ல இதுதான் யதார்த்தம்
இல்ல, இந்த மேடையிலேயே அதிமுகவோட கூட்டணி வேணும்னு சொல்ற தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசுறாரு. அப்ப அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
சார். இந்த மாதிரி பேச்செல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணி இருக்கு இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வராதீங்க. அது திமுக பிஜேபிக்கும் பொருந்தும், அதிமுக பிஜேபிக்கும் பொருந்தும், வேறு எந்த ஒரு இயக்கத்துக்கும் இன்னொரு இயக்கத்துக்கும் இது பொருந்தும்.
இல்ல, ரொம்ப எல்லை மீறி பேசுறாரு அண்ணாமலைன்னு சொல்றீங்கல்ல.
இல்ல அது ஆமா சார், இதை வச்சு கூட்டணியை முடிவு பண்ணாதீங்க. சரிதானா? அதிமுக ரெண்டா உடைஞ்சிரும், அதுல ஒரு பாதியை கூட நம்ம சேர்த்துக்கலாம். எடப்பாடியை
2026ல 4வது இடம் கூட கிடைக்காதுங்கிறாரு.
அது அவருடைய ஆசையா இருக்கலாம். இந்த லட்சணத்துல கட்சி போனா அந்த கதி தான் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலை ஒன்றும் கண்டுபிடிச்சு சொல்லல. அதுலயும் கூட எடப்பாடி தான் ஒரு குறி வைக்கிறாருன்னு சொல்லுவேன். இந்த ஏதோ ஒரு கோபம் இருக்கு. இந்த கோபத்தினால எது நடக்கலாம்? எடப்பாடி இவ்வளவெல்லாம் பேசுற அண்ணாமலை எடப்பாடிக்கு எதிராக ஒரு திரும்ப அள்ளி போட்டிருப்பாரா? அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். தினகரனை தூக்கி உள்ள வைக்க தெரியுது இல்ல, வரக்கூடாத தீர்ப்பை வரவழைச்சு சசிகலா உள்ள வைக்க தெரியுது இல்ல. இப்ப எதுக்காக மௌனமா இருக்கீங்க? அப்ப எடப்பாடி வேற ஏதோ வகையில ஸ்ட்ராங்கா இருக்கிறார் பிஜேபி. அண்ணாமலையை தாண்டி அல்லது அண்ணாமலைக்கு தெரியாத ஒரு ரூட்ல எடப்பாடி ஸ்ட்ராங்கா இருக்காதான் நம்ம எடுத்துக்குவோம்.
2026ல தூக்கி எறியப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றத அதிமுகவை சொல்றாரா, எடப்பாடியை சொல்றாரா?
எடப்பாடி தான் மீன் பண்றாரு. நான் அதனால சொல்றேன், இது பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான போரா நான் பார்க்கல. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு தனி மனித விரோதம் வளர்ந்துகிட்டே இருக்கு. கூட்டணி இருந்த போதும் இருந்தது, இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னு அது உக்கிரமாகிட்டு வருது.
அது ஒரே சமூகங்களை சேர்ந்தவங்க அப்படிங்கிற காரணத்தினாலயா?
அதான் ஒரே மண்டலத்துல ஒரே ரீஜன்ல நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற அந்த போட்டியும் ஒரு காரணமா இருக்கலாம். இல்ல உங்களுக்கும் எனக்கும் பொதுவெளிக்கும் தெரியாத திரைமறைவில் நடந்த பல விஷயங்கள் இருக்கலாம். ஒரு நாள் அம்பலத்துக்கு வரும்.
இப்ப அதிமுக இல்லாம பாஜகவால இங்க ஒன்னும் செய்ய முடியாதுங்கிறது கடந்த தேர்தலே பார்த்துட்டோம்.
ஒரு பெரிய கட்சி இல்லாமல் அப்படி சொல்லலாம், ஒரு திராவிட இயக்கத்தின் துணை இல்லாமல் அப்படி கூட சொல்லலாம்.
பெரிய கட்சி இல்லாமல். அப்ப
ரெண்டு பேர் தானே திராவிட இயக்கங்க, அதுல சந்தேகம் இருக்கா?
கூட்டணியில இருந்தவங்க அதிமுக தானே சார்?
இல்ல அதுல சந்தேகம். ஏன் திமுக பிஜேபி கொண்டு இருந்தது இல்லையா? இன்னொரு வராதுன்னு நம்புறீங்களா?
இல்ல, இப்ப கூட சமீபத்துல அவங்க கொள்கை வேற எங்க கொள்கை வேறன்னா பேசுறாங்கல்ல.
அதை தானே சார் எடப்பாடின்னு சொல்றோம். அப்ப எடப்பாடி சொல்றதை ஏத்துக்க மாட்டீங்களா? நாங்க பிரிஞ்சது பிரிஞ்சதுதான், இப்ப மட்டும் இல்ல 26லயும் கிடையாது அவர் சொன்னதை மட்டும் ஏத்துக்க மாட்டீங்களா? என்ன சார் இது? ஆனா நான் என்ன சொல்லுவேன், எடப்பாடி சொல்றதையும் நம்பாதீங்க, ஸ்டாலின் சொல்றதையும் நம்பாதீங்க. அரசியலில் எதுவும் சாத்தியம், எவருக்கும் வெக்கம் கிடையாது.
இப்ப பாஜக தலைவர்கள் கலைஞரை புகழ்ந்து பேசுனது அப்படின்றலாம் காட்சிகள் மாறுது அப்படின்னு சொல்றதையும் இதையும் பொருத்தி பார்க்கலாமா?
அப்படியெல்லாம் பொறுத்து ரொம்ப எல்லாம் கஷ்டப்படாதீங்க. இதை தூக்கி அங்கே வைக்கிறதா, இது ஃபிட் ஆக மாட்டேது, என்னத்துக்கு தலையை போட்டு பிச்சுக்கிறீங்க? நடந்தாதான் எங்க சார் போக போகுது? அப்படியே ரகசியமா கூட்டணி வச்சு ஆந்திரா தெலுங்கானாக்கு போயிடுவாங்களா?
தமிழ்நாட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கு தானே நீங்க சொல்ற கள்ள உறவு. அது வெளிப்படையான உறவோ நல்ல உறவோ கள்ள உறவோ வீதிக்கு வந்துதானே ஆகணும். அடுத்த தேர்தல் எப்போ? 26 தான் இனிமேல். எதுக்கு கொண்டாந்து பதறணும்? நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க போறோம் இப்ப சொல்ல போறாங்களா? இப்படி சொல்றதுனால மந்திரி சபையில சேர்த்துக்க போறாரா? இல்லையே. சில மாற்றங்கள் வராத வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை, ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்ற அறிகுறிகள்.
அப்படி நடந்த பிறகு பேசுவோம். நம்ம அப்படி ஒண்ணு கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படி என்னத்தையாவது யாரோ யாரோடய போய் தமிழ்நாட்டுக்கு தான் 4 காரியங்களை செய்யுங்கன்னு தான் நம்ம யோசிப்போம், நம்ம ஆசைப்படுவோம். நான் சொல்ற பாயிண்ட் ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது, வீதிக்கு வந்துரும், அப்புறம் விமர்சிக்கலாங்கிறேன் நான்.
அதை கூட எடப்பாடி கேட்கிறாரு. 100 நாள்ல 500 திட்டங்கள்னு சொன்னார் அண்ணாமலை. பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு மேல.
இல்ல அவரு நான் கோயம்புத்தூர்ல நீங்க எம்பியா தேர்ந்தெடுத்தா அந்த வார்த்தையை சொன்னார். ஏன் நீங்க ஜெயிச்சாதான் செய்வீங்களான்னு ஒண்ணு இருக்கு. நீங்க கோயம்புத்தூருங்கிறத மறந்துருங்க. இவ்வளவு வாய்களையே பேசுறாங்கல்ல. 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு நாங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம்னு அண்ணாமலையில தொடங்கி பின்னாடி போங்க, எல் முருகன், தமிழிசை, பொன்னார் வரைக்கும் போங்க. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லுங்க. நான் ஒரு பத்திரிகையாளராக ஒண்ணு நான் கவனிக்காம இருந்திருக்கலாம், அறிவற்ற பத்திரிகையாளனா இருக்கலாம், பத்திரிகையில சரிவர படிக்காத பொதுஜனங்கள்ல ஒருத்தனா நான் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல பிஜேபியில் யாராவது சொல்லுங்க. கேட்டா இத்தனை லட்சம் கோடி நிதி கொடுத்தோன்னு டிஃபால்ட்டா வர்ற நிதிகளை சொல்லுவாங்களே தவிர ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தீங்களா தமிழ்நாட்டுக்கு? அப்புறம் எதுக்கு இந்த வாய்களையே பேசணும்?
இல்ல, இந்தியா எங்கும் இருக்கிற திட்டம் தமிழ்நாட்டிலே இருக்கு.
ஏதாவது ஒண்ணு கொண்டு வாங்க சார், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார்.
இல்ல, ஜல் ஜீவன் திட்டம், வீடு கட்டும்
அதெல்லாம் சார் அந்த மிஷன் அதுக்கான நிதி ஒதுக்குறது, கிராமங்கள் தோறும் குடிநீர் கொடுக்கறது, இதெல்லாம் நான் சொல்றேன் டிஃபால்ட்டா வர்ற திட்டங்கள்.
மோடியின் வீடு கட்டும் திட்டம்.
சந்திரசேகர், தேவகவுடா, குஜ்ரால் பிரதமரா இருந்தாலும் வந்துகிட்டு இருக்கிற திட்டங்கள். நீங்க கொஞ்சம் கூடுதல் நிதி கொடுத்துருங்க. நான் சொல்றது தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். ஜல்சக்தி திட்டம் நாடு முழுக்க கொண்டு வர்றீங்க, ஜல் ஜீவன் மிஷன் எல்லாம் தான் தெரியும். அதுல தமிழ்நாடு ஒண்ணு. எவ்வளவு நல்ல ஸ்கீம் உங்க பார்ட்டில கொண்டு வரீங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு பகுதி வந்துகிட்டு இருக்கு. நான் கேட்க தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்களா? மேகதாதுவை இன்னைக்கு நம்மள பதட்டத்துல வச்சிருக்கிறீங்க. முல்லை பெரியார்ல இன்னொரு அணை கட்டுறது இன்னைக்கு பதட்டத்துல வச்சிருக்கிறீங்க. ஆய்வறிக்கைக்கு திடீர்னு அறிக்கை அனுமதி கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க. மேகதாதுவை நாங்க காவிரி ஆணைய கூட்டத்தில் விவாதிப்போம்னு ஒரு பீதியை கிளப்புறீங்க. இப்படி தமிழர்களை பதட்டத்துல வச்சிருக்கிறதா பிஜேபி செஞ்சிட்டு இருக்கே தவிர தமிழ்நாட்டுக்கு பிரத்யேகமா இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், இல்ல தமிழர் நலனுக்கு எதிராக இருக்கிற இந்த திட்டத்தை நாங்கள் நிரந்தரமாக தடுத்தோம், ஏதாவது ஒண்ணு இருக்கா சொல்லுங்க சார். இதெல்லாம் செய்யாம எதுக்கு வாய்களையே பேசணும்? நான் அதுதான் தொடர்ந்து சொல்றேன். இந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கலாம், கேள்வி சம்பந்தமா இருக்கலாம், ஆனாலும் தொடர்ந்து சொல்றேன். இந்த மனப்பான்மை பிஜேபிக்கு மாறாத வரைக்கும் இந்த ஜென்மத்துல தமிழ்நாட்டுல பிஜேபி வளரவே முடியாது.
சமீபமா கலைஞர் என்னும் தாய் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழாவில் நடிகர் rajinikanth பேசினது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட்டது. அதாவது சீனியர்களெல்லாம் எப்படி சமாளிச்சுட்டு இருக்காரு ஸ்டாலின், ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின்லாம் பேசினார். அதில் துரைமுருகனை குறிப்பிட்டு பேசினார். அமைச்சர் துரைமுருகன் வந்து கலைஞர் கண்ணிலேயே விரல் விட்டு ஆட்டினவர் அப்படின்லாம் பேசினார். அது துரைமுருகனும் வந்து ஒரு நகைச்சுவையாக ரியாக்ட் பண்ணியிருந்தார். பல்லு போனவங்க வயசானவங்கெல்லாம் இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அவங்கெல்லாம்.
இல்ல அது நகைச்சுவைன்னு நீங்க எடுத்துக்காதீங்க. அது நகைச்சுவைன்னு சொன்னா பொய்.
அந்த விஷயத்துக்குள்ள நான் நேரடியாக வந்துடுறேன்.
கோவத்தோட தான் இல்ல, நகைச்சுவையா தான் சொன்னேன் அப்படின்னு அவரு சொல்றாரு.
இல்ல அந்த இல்ல அதான் சொல்றேன்.
இப்ப
அது அது அவர் மனசு மாத்திக்கிட்டாருன்னா, தன்னை திருத்திக்கிட்டாருன்னா நான் வரவேற்கிற ஒரு பத்திரிகையாளரா இந்த நிகழ்ச்சிக்குள்ள நானே வந்துடுறேன். அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன், முழுக்க முழுக்க நானும் பார்த்தேன். ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னா என்ன பேசணும்னு எல்லாரும் ரெடியாவாங்க. நான் எதெல்லாம் பேசக்கூடாதுன்னு கவனமாக தான் வந்தேன்னு ஒரு கலோக்கியலா தான் ஆரம்பிச்சார். பொதுவாகவே ரஜினி என்ன பேசினாலும் தன் உள்ளத்துல இருந்து பேசுவார். உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு கிடையாது. வெள்ளந்தியா தான் பேசுவார். அது சர்ச்சையா போய் முடியும்னு கூட அதை பத்தி அவர் கவலைப்படுறதும் இல்லை, அதுக்காக மெனக்கடுறதும் இல்லை. மனசுல வந்தது பேசிக்கிட்டே போறார். கலைஞருடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே வர்றார். இப்படிப்பட்ட ஒரு நூற்றாண்டு யாருக்குமே வருஷம் முழுக்க கொண்டாண்டதில்லை, இனிமேலும் கொண்டாட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருடைய பெருமைகளை சொல்லிட்டு, அப்படிப்பட்ட கலைஞர் மறைவுக்கு பிறகு திமுக தலைவராக அமர்ந்திருக்கிற ஸ்டாலின் தான் அந்த பதவிக்கு வந்த நாள் முதலாக பெரிய வெற்றின்னு ரெண்டு வெற்றிகளை சொல்லி காட்டுறார். அப்ப இந்த கட்சி நடத்துற விதத்துக்காக இதெல்லாம் சொல்றார். பழைய ஸ்டூடெண்ட் புது ஸ்டூடெண்ட், பழைய ஸ்டூடெண்ட் நகர மாட்டாங்க அப்படின்னா பதவியை விட்டு போக மாட்டாங்க, ராஜினாமா பண்ண மாட்டாங்க, அந்த இஷ்யூக்குள்ளே வரல. நீங்க 1000 கற்பனை பண்ணிக்கலாம், 1000 விளக்கம் நம்ம சொல்லிக்கலாம், நான் உட்பட. அவர் சொன்னது அப்படிப்பட்ட சீனியர்களையும் கட்டி ஆள்றான்றதை சொல்லி முடிச்சுட்டு தான் ஹேட்ஸ் ஆஃப்னு ஸ்டாலினை பார்த்து ஒரு வணக்கம் வைக்கிறார். எப்படிப்பட்ட சீனியர்கள்? உதாரணத்துக்கு துரைமுருகனை சொல்றார். அது துரைமுருகனை எந்த வகையிலும் சிறுமைப்படுத்துறது இல்லை. ஒரு வகையில பார்த்தா அது பெருமைப்படுத்துற மாதிரி. கலைஞரையே சமாளித்தவர், கலைஞருக்கே டஃப் கொடுக்குறவர்னு சொல்லுவோம் இல்லையா கலோக்கியில, அந்த மாதிரி தான் அந்த அர்த்தத்தை சொன்னாரே தவிர எந்த கல்ல குத்தி கலைஞர் எந்த ஆஸ்பத்திரியில இருந்தாரு, எத்தனை நாள் சர்ஜரி பண்ணாரா, இல்ல எந்த டாக்டர் சிகிச்சை கொடுத்தாங்க, அந்த அர்த்தம் இல்லை சார். அப்படிப்பட்ட துரைமுருகனையும் இவர் கட்டி ஆள்றார், அப்படிப்பட்ட சீனியர்ல இவர் கட்டி கட்டுக்கோப்பா எடுத்துட்டு போறார் அப்படின்னு சொன்னதுதான் நிஜம். அவர் சொன்ன அர்த்தமும் அதுதான். எல்லோரும் சிரிச்ச போது துரைமுருகன் சிரிக்கல, கொஞ்சம் சீரியஸா இருந்தார். அவரும் சிரிச்சிருந்தாருன்னா இது ஒண்ணுமே இல்லை. முதலமைச்சரும் சிரிக்கிறான்னு ஒரு வேளை அவர் காயப்பட்டிருக்கலாம். அடுத்த தப்பு, இது வரைக்கும் நல்லா தான் போச்சு. தப்பு எங்க ஆரம்பிச்சதுன்னா, ஸ்டாலின் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டார். அவர் பேசுற போது, என்னை விட ஒரு வயது மூத்தவர் ரஜினி, எனக்கு அறிவுரை சொல்ற உரிமையும் தகுதியும் அவருக்கு இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க, நான் எதுவும் ஆயிடாது, நான் உஷாரா இருப்பேங்கிறார்.
உஷாரா இருப்பேன்னு சொன்னார்.
உஷாரா இருங்கன்னு அவர் எங்க சொன்னாரு? ரஜினி அந்த வார்த்தையை பயன்படுத்தல. உங்கள் அறிவுரையை நான் ஏற்கிறேன்னு சொன்னாரு. அவர் அறிவுரையே சொல்லலையே.
நீங்க ஆளுமை, உங்க ஆளுமையை நிரூபிச்சிட்டீங்கன்னு சொல்றாரு.
நான் சொல்ற வார்த்தை கவனிங்க, அவர் அறிவுரையே சொல்லலையே, எந்த அறிவுரையும் நீங்க ஏத்துக்கிட்டீங்க? சோ ஸ்டாலின் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அவர் ஏதோ ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உங்க அறிவுரையை ஏத்துக்கிறேன், நான் உஷாரா இருப்பேன், நான் விழமாட்டேன் அப்படிலாம் சொன்னதை பார்த்தா, துரைமுருகன் பேரை சொன்னதுனால அந்த துரைமுருகன் என்ன கவுக்க பாப்பாரு, காலை பிடிச்சி இழுக்க பாப்பாரு, நீங்க கவலைப்படாதீங்க ரஜினி, நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொன்ன மாதிரி ஒரு அர்த்தம் ஸ்டாலின் பேச்சினால உருவகப்படுத்தப்பட்டுடுச்சே தவிர ரஜினி பேச்சுல எந்த உள்நோக்கமும் இல்லை. இன்னொன்னு, ஒரு ஆங்கிள் எடுத்து பார்த்தா ரஜினி சொன்னது நியாயம்தான். 83 வயசாகுது டிஆர் பாலுக்கு, 86 வயசாகுது துரைமுருகனுக்கு, சரிதானா? இன்னமும் உட்காந்துக்கிட்டு நவத்திக்கிட்டு போகாம அங்கேயே இருந்தா பல நேரங்கள்ல வார்த்தை தடுமாறுது. ராஜ்நாத் சிங் விழாவிலேயே அவர் படிக்கிற ஒரு பக்கம் எழுதி வைக்கப்பட்ட உரையை படிக்கிறதுக்கே அவ்வளவு திணறினார். அவருடைய உடல்நிலையை நான் கொச்சைப்படுத்தலை. நீங்க இருக்கிற பதவி பெரிய பதவி, பொதுச் செயலாளர் பதவி.
முக்கியமான துறைக்கு அமைச்சராக இருக்கிறீங்க, 2 இலாக்காக்களுக்கு அமைச்சராக இருக்கிறீங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. மற்றவர்களுக்கு வழி விட்டு கதிரானந்துக்கு வழி விட்டாது நீங்க விலக வேண்டாமா?
கதிரானந்த் தான் வந்துட்டாரு சார்.
நான் சொல்றேன் சார், அது உதாரணத்துக்கு சொல்றேன் நான். எப்பா நீ எம்பி சீட்டு வாங்காத, எம்எல்ஏ அடுத்தோட நான் மந்திரி ஆள, நீ வந்துரு, ஏன் சொல்ல மாட்டீங்க? ரஜினி தெரிந்தோ தெரியாமலோ அவருடைய பேச்சின் மூலமாக எழுந்திருக்கிற இந்த ஒரு விவாதம் இருக்குல்ல, இதை ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு ஒரு கட் ஆஃப் ஏஜ் வைக்கணும். ஸ்டாலின் அமைச்சர்னா இத்தனை வயசு வரைக்கும் தான், கட்சியில முக்கியமான பொறுப்புனா இத்தனை வயசு வரைக்கும்னா விவாதிக்க வேண்டிய குறைஞ்சபட்ச விவாதத்தை தொடங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு நான் பாக்குறேன். ஒரு அனுபவம், சரி நாம வளர்ற போது இவங்கெல்லாம் நம்ம அவங்க கையை பிடிச்சு நம்ம கையை பிடிச்சு கூட்டிட்டு போனவங்க, நமக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தோம், நன்றி உணர்ச்சி ஸ்டாலினுக்கு இருந்தால் இந்த முறை 75 வயசுன்னு கூட ஒரு கட் ஆஃப் வைக்கலாம். அமைச்சர் 75 வயசு வைக்கலாம்.
இல்ல இப்ப ஸ்டாலினுக்கும் பொருந்துமா?
இல்லை சார், நீங்க தலைவர்களை விட்டுடுங்க சார், அவர் தானே சார் கட்சியை எடுத்துட்டு அவர் இருக்கிற வரைக்கும் எடுத்துட்டு போட்டுமே. அடுத்த நீங்க அடுத்த தலைவரை அடையாளம் காட்டிட்டீங்களே, உதயநிதி தான் அடுத்த வாரிசுன்னு சொல்லிட்டீங்களே மறைமுகமா.
இல்ல இப்ப இதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்தாரு, பேராசிரியர் இருந்தாரு.
கலைஞர் தப்பு செஞ்சார், அவருக்கு ஸ்டாலினை கதற விட்டு தான் அடுத்த இடத்துக்கு கொண்டாந்தார் அவர். இந்த விதம் இல்ல ஸ்டாலினை காயப்படுத்துனது கலைஞர், கதற விட்டாருன்னு சொல்றேன் நான் தான் பச்சையா. அந்த தப்பை இவர் செய்ய மாட்டார். அது சில விஷயங்கள் அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ அமைச்சர்களாக இருப்பவருக்கு 75 வயது, கட்சி பதவிகளுக்கு 80 வயதுன்னு சொல்லி அந்த அனுபவம் தேவைப்படும் கட்சியை நடத்துறதுக்கு. இப்படி ஒரு அதில் நீங்க 1000 பாலிசி எடுக்கலாம், பாஜக விதிவிலக்குகள் இருக்கு, அது வேற.
பாஜகவோட பாலிசியை கொண்டு வந்து
இப்போ இந்த சூழல் அது எழுந்திருக்குன்னு சொல்றேன். கொடுக்கப்படாத பிரதிநிதித்துவ மாவட்டங்கள் இருக்கு, சமூகங்கள் இருக்கு, அமைச்சரவையில இடம் கிடைக்காத சமூகங்கள் இருக்கு, இடம் கிடைக்காத மாவட்டங்களும் இருக்கு. ஒரு 4 சீனியர்களை எடுத்து 4 ஜூனியர்களை கொண்டு வாங்களேன், இப்ப இருக்கிற அடுத்த சீனியர்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க. நான் சொல்றது புரியல. இந்த விவாதத்தை ஒரு நல்ல வாய்ப்பா எடுத்துக்கணும்னு நான் பாக்குறேன். மற்றபடி ரஜினிக்கு பதில் சொல்றதா நினைச்சு இன்னைக்கு துரைமுருகன் பேசின பேச்சு இருக்குல்ல, அவர் அரசியல் களத்தை விட்டு, தீவிர அரசியல் களத்தை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டியதுக்கு நியாயத்தை அவரே இன்னைக்கு வெளிப்படுத்தினார். ரஜினி ஒருமையில பேசலாமா? அவன் இவன் பேசலாமா? உயிருக்கு உயிர் போகிற நிலையிலும் நடிக்கிறானுங்க அப்படின்னு நீங்க ஒருமையில அப்படிலாம் பேசக்கூடாது. உங்க தலைவரை பெருமைப்படுத்துறதுக்கு வந்த சிறப்பு விருந்தினர் அவர். இந்த லட்சணத்தெல்லாம் நீங்க விமர்சிப்பீங்களா?
சார், இன்னைக்கும் இப்ப ரஜினி படம் ஒண்ணு வேட்டையன் வருதுன்னா சூர்யா படம் கங்குவா வந்து தள்ளி வைக்கிறாங்க. அப்ப அந்த போட்டியில இருந்து ரஜினி விலகுறாரா?
எதுக்கு விலகணும்னு கேட்கிறேன். அவர் வந்ததுனால நான் கேட்கறது, அவர் வந்து இருக்கட்டும் சார், அவர் ரஜினி வர்றதுனால எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல?
ரெண்டுமே ரெண்டு வேற துறைகள் அப்படின்னாலும்
சிவகார்த்திகேயன் யாரு? தனுஷ் யாரு? அப்படியே 60 வயசை கடந்த மூத்த பெரும் நடிகர்களா சொல்லுங்க சார். மத்த எத்தனை பேர் இளைஞர்கள் இருக்காங்க சார்?
இல்ல இன்னைக்கும் டஃப் கொடுக்குறாருல்ல சார்.
நான் கேட்கிறேன் என்னன்னா, அந்த ரஜினி ஒரு திரைப்பட நடிகன், காசை வாங்கிட்டு நடிக்கிற ஒரு நடிகரையும் பொது சேவையில் இருக்கிற நீங்க அரசியல்வாதியும் ஒண்ணு கிடையாது. முதல்ல அந்த ஒப்பீடு தவறான ஒப்பீடு. அந்த காண்ட எரிச்சல் பொது வழியில் வெளிப்படுத்துற அளவுக்கு கட்டுப்பாடற்ற ஒரு மனிதர் இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு பொதுச் செயலராக இருக்க தகுதியற்றவர் தான் என் பார்வை.
இப்ப இது குறித்து ரஜினி கிட்ட திரும்ப கேள்வி எழுப்புறாங்க, துரைமுருகன் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு. அவரு
என்ன சொல்லி இருந்தாலும் எனக்கு வருத்தம் இல்லைன்னா, ரஜினி ரஜினியாக தன்னை நிரூபித்தார், துரைமுருகன் எக்ஸ்போஸ் ஆனார். சரிதானா?
அவர் எப்பவுமே நண்பர் தான் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. இன்னைக்கு இதெல்லாம் நடந்த பிறகு துரைமுருகன் என்ன சொல்றார்? நீங்க உட்பட அதை எப்படி எடுத்துக்கிறீங்க? நகைச்சுவை.
நகைச்சுவை.
ஏன் சார் பல்லு உளுந்து தலை நரைச்சு உயிர் போற நிலையில நடிக்கிறானுங்க, அதையெல்லாம் மறந்துட்டு பேசுறானுங்கன்னு ஒருமையில பேசுற ஒரு பேச்சு நகைச்சுவையா? யாரை ஏமாத்துறீங்க? நான் இப்போ சொல்றேன், துரைமுருகன் வாய் தவறியோ அல்லது தன் கட்டுப்பாட்டை நாக்கு கட்டுப்பாட்டை மீறியோ பேசியது தவறுன்னு உணர்ந்துட்டா நான் மனமாறதை வரவேற்பேன். ஆனா நான் அந்த அர்த்தத்துல பேசுறேன், நீங்க தப்பா புரிஞ்சாலும் இந்த பழியை தூக்கி மக்கள் மேலேயோ பத்திரிகையாளர் மீதோ போட்டா அது அவ்வளவு சரியான விஷயமா நான் பார்க்கல.
நேற்று உதயநிதி பேசும்போதும், அமைச்சர் உதயநிதி பேசும்போதும் வந்து இளைஞர்களை வந்து பெரியவர்கள் வழி நடத்தணும்.
கிட்டத்தட்ட ரஜினி சொல்ல நினைச்ச ரஜினியோட நோக்கம் அது இல்லை, அதுல இருந்து அந்த அர்த்தத்தை எடுத்துக்கலாம். உதயநிதி அதை ஒரு பார்வை பார்க்கிறார். ஏன்னா எதிர்காலம் உதயநிதினு நம்ம சொன்னோம் இல்லையா, ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதினா இந்த சீனியர் எல்லாம் கட்டி மேய்க்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை.
ரஜினியே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
ஸ்டாலின் வந்து ரஜினி புகழணுமேங்கிறதுக்காக ஸ்டாலின் அப்படி புகழ்ந்தார். இன்னைக்கும் ஸ்டாலின் தண்ணி குடிக்கிறாருன்னு எனக்கு தெரியும், பல பேருக்கு தெரியும். சீனியர்களை சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் ஸ்டாலின் தவிக்கிற தவிப்பு நமக்கும் தெரியும். இவரே இந்த பாடுபடுறாருன்னா உதயநிதி எல்லாம் அப்படியே தேய்ச்சி விட்டு போயிடுவாங்க சீனியர்கள், சரிதானா? அதனால அந்த சீனியர்களை தள்ளி வைக்கிறது கட்சிக்கும் நல்லது. ஏன்னா கட்சியோட எதிர்காலம் உதயநிதினு சொல்லிட்டு அந்த உதயநிதிக்கு இடைஞ்சல் தர்ற மாதிரி பல சீனியர்களை சொருகிறதும் தப்பு தான், குறைஞ்சபட்ச கேபினெட்ல. ஸோ அமைச்சரவையிலாவது 75 வயதை கட் ஆஃப்னு வச்சுட்டு அதுல இருக்கிறவங்க மீதி வெளியே தள்ளிட்டு கட்சி பதவியில் ஏதாவது ஒரு குழுவை போட்டு உட்கார வச்சிடுறது தான் திமுகவுக்கு நல்லது, அது ஆளுகிற தமிழ்நாட்டுக்கும் நல்லது.
இப்ப ரஜினியோட பேச்சு வந்து ஒரு ஒரு
ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை தொடக்கி வச்சா எனக்கு சந்தோஷம் திமுகல. ஏன்னா ஸ்டாலினே சந்தோஷப்படுவார் உள்ளூர், ஆஹா நம்ம சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிருந்தா ரஜினி போட்டு உடைச்சாருன்னு. ஒருவேளை சொல்ல வச்சு பேச விட்டாங்களான்னு கூட சில பேர் சந்தேகத்தை கிளப்புறாங்க. அவ்வளவு தரம் தாழ்ந்தெல்லாம் போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கல.
அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஆன்மீக அரசியல்லாம் பேசிட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல ரஜினி சொன்னது வந்து தமிழ்நாட்டுல ஒரு வெற்றிடம் இருக்கு, நான் வருவேன் அப்படின்லாம் பேசினாரு. அதுக்கப்புறம் அதுல இருந்து பின்வாங்கிட்டாரு. இப்ப ஸ்டாலின் வந்து ஒரு ஆளுமையா நிரூபிச்சிருக்கிறாரு, தொடர்ச்சியான வெற்றியை சந்திச்சிருக்கிறாரு.
இந்த இயக்கம் ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துடுச்சு, அவ்வளவு சுலபத்தில் அழிக்க முடியாதுன்னு சொல்றார்.
அப்படி அந்த பேச்சினுடைய மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
மாற்றமே இல்லையே, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டார். அவர் வெற்றிடம் இருக்குன்னு சொன்ன போதும் அதை நம்ம வேற மாதிரி தான் பார்த்தோம். அவ்வளவு சுலபம் இல்லை ஒரு கட்சியை நடத்துறதுங்கிறத பார்த்தோம். அவர் தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த புரிதலுக்கு வந்துட்டார். அந்த முடிவுல இன்னும் உறுதியா இருக்காருன்னு அர்த்தம். அவர் இது கிட்டத்தட்ட யாரும் என்னை தேடி வந்துடாதீங்க அப்படின்றதையும் சொல்றாரு அவர். அரசியல்னு சொல்லி என்கிட்ட வந்துடாதீங்கன்னு.
இப்போ ஒரு பெரிய கட்சியில ஒரு தலைவர் மறைஞ்சிட்டா அந்த கட்சி எப்படிலாம் ஆகும் அப்படின்னு பக்கத்து மாநிலங்களை நம்ம பாக்குறோம்னு சொல்றாரு அவரு.
அதிமுகவே மனசு வச்சா சொல்றாரு, 5 ஆண்டுகள் பதவி இல்லைன்னா அந்த கட்சி என்ன கதி ஆகுதுன்னு. அதிமுக தான் உதாரணமா ஒரு மறைமுகமா சொல்றாரு. அதனாலதான் எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்ற போது எல்லாரும் சிரிச்சாங்க.
ஏன்னா அவர் பக்கத்து மாநிலம்னு சொல்லும் போது எந்த கட்சின்னு யோசிக்க.
பக்கத்து மாநிலம்னு சொல்றார், பட் இன்னொரு வார்த்தை புரிஞ்சுக்கிற போது அதிமுகவை தான் மீன் பண்றாரு. 5 வருஷம் ஆட்சியில் இல்லைன்னா அப்படிங்கிறது யாரை சொல்றான்னு புரியுது. அதிமுக அன்னைக்கு பண்ற பாட்டை தான் அவர் சொல்ல வந்தார் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதையெல்லாம் கம்பேர் பண்ற போது திமுக அழியாமல் இருக்குங்கிறது காம்ப்ளிமெண்டா சொல்றார். அப்படிப்பட்ட இயக்கத்தை கலைஞர் கட்டி காத்தார், அவர் மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் கட்டி காக்கிறாருன்னு அந்த மேடைக்காக சொல்லப்பட்ட விஷயம். அதுல கொஞ்சம் உண்மையும் இருக்கு. அது யாராவது மறுக்க முடியுமா? ஆமா, கலைஞர் மறைவு பிறகு எது எதுவும் நடக்கும்னு நினைச்சா நடக்கலையே. அந்த டிரான்ஸ்பர் ஸ்மூத்தா நடந்தது. கலைஞர் மறைந்த போது அதிகாரத்துல கிடையாது திமுக.
ம்.
ஸோ ஒரு தலைவர் இல்லாத சூழலில் அதிகாரத்தை புதுசா பிடிக்கிறதுங்கிறது ஒரு சவாலான பணி. அது ஸ்டாலின் திறமையா தானே செஞ்சார். மக்களும் அதற்கு ஒத்துழைச்சு ஆதரவு தெரிவிச்சாங்க இல்லையா? அதை ஒரு முறை அல்ல 2 முறை நிரூபிச்சாருங்கிறது ரஜினி சொல்லி காமிச்சார்.
இது பாஜகவுக்கு தான் இந்த மெசேஜை சொல்றார் ரஜினி அப்படின்னு கூட சிலர் சொல்றாங்க.
எந்த மாதிரி, எந்த மெசேஜா?
திமுக வந்து அசைக்க முடியாது அப்படிங்கிற.
அதை ஏன் போய் பிஜேபி எதுக்கு சொல்லணும் என்ன அவசியம் இருக்கு? இந்த திமுக விட்டுறாதீங்க, நீங்க வந்து சேர்ந்துருங்க அண்ணா.
இல்ல சேர்ந்துருங்கன்னு இல்ல.
அதுக்கான சூழலே இப்ப இல்லையே சார். 2 வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, ஜுரம் தொடங்குறதுக்கே 1.5 வருஷம் இருக்கு. சரி, ஆனா அப்படியே பிஜேபி திமுக கூட நடந்தாலும் அதுக்கு ரஜினி தான் காரணம்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன். ஏற்கனவே அதுக்கெல்லாம் ரூட்லாம் தெரியும் உங்களுக்கு, எந்த வழியில போய் எங்கிட்ட திரும்பணும், எங்கட தாப்பா இருக்கும், எங்கட கூட்டம் இருக்கும், எல்லாம் தெரிஞ்சவங்க தான். கதவை போய் எங்க ஆட்டணுங்கிற வரைக்கும் திமுக எல்லாம் தெரியாது. அதுக்கு ரஜினி அவசியமே இல்லை. அதுக்கெல்லாம் இன்னும் நாட்கள் இருக்கு, அப்ப பார்க்கலாம்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.